அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், கடந்த 2 வாரங்களுக்கு முன்னதாக கோரதாண்டம் ஆடியது கஜா புயல். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது கடந்த 15ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கஜா புயல் டெல்டா மாவட்டங்களை புரட்டி போட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதனால் காரணமாக இன்னுமே ஒரு சில இடங்களில் பள்ளிகள் தொடங்கலை. அதாவது மழை காரணமாக பள்ளிகள் தொடங்கலை அப்படின்னு சொல்கிறதோட அந்த புயலோட தாக்கத்தினால நிறைய வீடுகள் இருக்கட்டும், நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனோட நிவாரண பணிகள்லாம் வேகமாக நடந்துட்டு வருது. அதனால் அந்த மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் தங்க வச்சிருக்காங்க. அதனால் இடம் பத்தலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுட்டு இருக்காங்க. கஜா புயலோட தாக்கம் அதிகமாக எந்தெந்த மாவட்டங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் இருந்திருக்கு. மற்ற மாவட்டங்களையும் அதிகமாக இருந்திருக்கு. கடலூர் போன்ற மாவட்டங்களில் அங்கேயும் பணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேகமாக தான் நடந்து வருது. அந்த வகையில் வேதாரண்யம் கோட்டத்தில் உள்ள பள்ளிகள்லையும் முத்துப்பேட்டை, கோட்டூர் மற்றும் திருத்துறைப்பூண்டி ஒன்றியங்களில் உள்ள பள்ளிகளுக்கும் இன்னைக்கு விடுமுறை விட்டிருக்காங்க. மேலும் வேதாரண்யத்தில் உள்ள திருக்குவளை மற்றும் கீழ்வேலூரில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விடுமுறை அறிவிப்பானது புயல் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதால் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது மழை காரணம் கிடையாது, மழைக்காக மக்கள் பள்ளியில் ஒதுங்கி இருக்க காரணத்தினால இது போல விடுமுறை விட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியே இருக்கு. மேலும் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 29, அதாவது அடுத்த 24 மணி நேரம் நாளையும் டிசம்பர் 1ஆம் தேதியும் நம்ம ஊரில் மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தாய்லாந்தை ஒட்டியுள்ள சியாம் வளைகுடா பகுதியில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறதாம். அது அந்தமான் கடல் பகுதிக்கு நகர்ந்து வருகிறது. இது தமிழக கடற்கரை பகுதிக்கு வரும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதான். இந்த நிலையில் தமிழக கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக 30ஆம் தேதியும் டிசம்பர் 1ஆம் தேதியும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. அதாவது கஜா புயலோட தாக்கம் தான் வந்து அதிக சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் மழையை கண்டு மக்கள் யாருமே அச்சப்படலை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புயல் வந்தால் தான் கண்டிப்பாக நிறைய சேதம் ஏற்படும், அதோட காற்று வேகத்தை தாங்க முடியாது, இது போல் பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் மழை வந்ததுன்னா ஒரே பிரச்சனை தான், யாருக்குன்னா தாழ்வான பகுதியில் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் லைட்டாக பிரச்சனை. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துக்கும், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான். மற்றபடி மக்கள் எல்லாருமே மழையை எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கும் நாளான்னைக்கும் மழை பெய்யும். அதுவும் தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.